கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பல கேள்விகளோடும் பல குழப்பத்தோடும் இனி எப்படி நடக்கிறதுன்னு தெரியல, இந்த பாதை அவ்வளோ கடினமா இருக்கிறது, இந்த பாதையில பல வேதனைகள் மட்டுமே என்னோட வாழ்க்கையில இருக்கிறது, ஆலோசனை சொல்லுவதற்கும் யாருமே இல்லைன்ட்டு பல கேள்விகளோடு இருக்கிற உங்களை பார்த்து நேற்று ஆண்டவர் சொல்லுகிறாரு, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று. ஆண்டவர் நம்மளை ஒருபோதும் பிரயோஜனம் அற்ற பாதையில நடத்துவதே இல்லை. இந்த பாதைகள் கர்த்தருடைய நாம மகிமைக்கென்றே இருக்கும். அன்னைக்கு அப்படிதான் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில அநேக பாடுகள், அநேக போராட்டங்கள், கண்ணீரின் அனுபவங்கள். அந்த பாதையிலிருந்து வெளியே வந்து அவர்கள் சென்று கொண்டிருந்த போது ஒரு பெரிய செங்கடல் நடுவே நின்று அவர்கள் செல்ல முடியாதபடிக்கு தடையாய் நின்றது. அப்ப இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள பல கேள்விகள், ஆண்டவரே இனி நாங்க உங்களை ஆராதிக்க முடியாதா? இனி எங்க வாழ்க்கை அவ்வளவுதானா? இந்த செங்கடல்லே முடிஞ்சிடுமா? இல்ல இந்த பார்வோன் படையில நாங்க மாட்டி இறந்துருவோமான்னு சொல்லி அன்னைக்கு யோசித்து கலங்கி கொண்டிருந்தாங்க. ஆனா ஏசப்பா எந்த செங்கடலை கண்டு பயந்தார்களோ அதே செங்கடல் நடுவே கர்த்தர் வழியை உண்டு பண்ணி இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினார். எந்த பார்வோன் படையை குறித்து கலங்கினார்களோ அந்த பார்வோன் படையை அந்த செங்கடல் அமிழ்ந்து போக செய்தார். அதே போல கர்த்தர் உங்க வாழ்க்கையில பிரயோஜனமான பாதையில நடத்தி ஆண்டவர் உங்களுக்கு என்று ஒரு வழியை உண்டு பண்ணுவார். ஒரு நல்ல மேய்ப்பராய் இருந்து மேய்ப்பன் எப்படி தன் மந்தையை மேய்ப்பாரோ அதே போல கர்த்தர் உங்க வாழ்க்கையை நடத்த போகிறார். சோர்ந்து போகாதீங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். God bless you.